தரத்தில் சமரசம் இல்லை, ஆரோக்கியத்தில் என்றுமே அக்கறை காட்டும் எஸ்பிஎஸ் வழங்குகிறது கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு.
Sakthi Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை எட்டு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையிலும், மாலை மூன்று பதினைந்து மணி முதல் நான்கு பதினைந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை ஒன்று நாற்பத்தி எட்டு மணி வரையிலும் சதுர்தசி, அதற்கு பின்பு பௌர்ணமி. இன்றைய நட்சத்திரங்கள் இரவு பதினொன்று பதிமூன்று வரையிலும் சதயம், அதற்கு பின்பு பூரட்டாதி. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் இரவு பதினொன்று பதிமூன்று வரையில் பூசம், அதற்கு மேல் ஆயில்யம். இன்றைய சந்திர கிரகணத்தில் முக்கியமாக பரிகாரம் செய்ய வேண்டிய நட்சத்திரங்கள் சதயம், பூரட்டாதி, அவிட்டம், உத்திரட்டாதி, புனர்பூசம், விசாகம் மற்றும் சுவாதி, திருவாதிரை. இந்த எட்டு நட்சத்திரக்காரர்களும் இன்றைய நாளில் நீங்கள் பரிகாரம் செய்து கொள்ளலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சந்திர பகவான் ராகுவுடன் சேர்ந்து லாபத்தில் சஞ்சாரம் செய்கிறார். இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்களுக்கு சற்று மன கிளேசங்களும் மன சஞ்சலங்களும் ஏற்படும். ஞாயிற்றுக்கிழமை மற்றும் பௌர்ணமி திதியாக இருப்பதனால் இன்று பச்சரிசி தானம் செய்வது நல்லது. இந்த தானத்தை காலை வேளையில் செய்வது சிறப்பு. பகல் இரண்டு மணிக்கு மேல் இன்று ஆலயங்கள் எல்லாம் மூடியிருப்பதன் காரணத்தினால் ஆலய தரிசனங்களோ அல்லது ஆலயத்திற்கு சென்று பரிகாரங்கள் செய்வதையோ நாளைய தினம் செய்து கொள்வது சிறப்பு. மேஷராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் ஏற்படும். இன்றைய நாளில் மேஷராசி அன்பர்கள் விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம் அல்லது கந்த சஷ்டி கவசம் படிக்கலாம். ரிஷபராசி அன்பர்கள் ரிஷபராசி அன்பர்களுக்கு சந்திரன் ராகுவுடன் சேர்ந்து பத்தாம் இடத்தில் இருப்பதனால் அலுவலக விஷயத்தில் சில குழப்பங்களோ அல்லது அலுவலகம் சார்ந்த சில விஷயங்களில் மன சஞ்சலங்களோ ஏற்படலாம். அலைச்சல்களும் அதிகமாகவே இருக்கும். இன்றைய நாளில் நீங்கள் குலதெய்வ பிரார்த்தனை செய்வது நல்லது. காலை வேளையில் உங்கள் குலதெய்வத்தை வணங்கி மற்றும் குலதெய்வத்திற்கான மந்திரங்கள் ஏதாவது ஜபங்கள் இருந்தாலோ கிரகண காலங்களில் இன்றைய நாளில் நீங்கள் தீட்சை எடுத்து கொண்டிருந்தாலும் கிரகண காலத்தில் நீங்கள் அந்த மந்திரங்களை உச்சரிக்கலாம். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்தில் நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. ஆரோக்கியமும் சீராகவே அமையும். சகோதர சகோதரிகளின் ஒற்றுமை மற்றும் பெண்களுக்குமே இன்று சிறப்பான நாளாக அமையும். இன்றைய நாளில் கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருக்க வேண்டும். இன்று ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்கார பெண்கள் காலை வேளையில் நரசிம்மர் ஆலய வழிபாடை செய்யலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்று நாள் முழுவதுமே மிதுன ராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷமும் உண்டு. சந்திர பகவானின் சஞ்சாரம் உங்களுக்கு பாக்கியத்தில் அமைந்திருப்பதனால் இன்று நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். பௌர்ணமி திதியில் அதுவும் கிரகணம் கூடிய நாளில் இன்று புனர்பூசம் மற்றும் திருவாதிரை நட்சத்திரக்காரர்கள் பரிகாரங்கள் செய்து கொள்வது சிறப்பு.
ஆலய தரிசனங்களை காலை வேளையிலையும் மற்றும் இன்று பசுமாடுகளுக்கு உணவளிப்பதும் மிதுன ராசி நேயர்களுக்கு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த மன சஞ்சலங்களும் மாறும். இன்று மிதுன ராசி அன்பர்களுக்கு கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகளும் தீரும். கடகராசி அன்பர்கள் கடகராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். ஆயில்யம் மற்றும் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினமாக அமைகிறது. ராசிநாதன் சந்திரன் ராகுவுடன் எட்டாம் இடத்தில் இருப்பதனால் கடகராசி நேயர்களுக்கு அதிகமான மன சஞ்சலங்கள் ஏற்படும். குடும்பஸ்தானத்தில் சூரியனும் கேதுவும், எட்டாம் இடத்தில் சந்திரனும் ராகுவும். இந்த கிரக நிலைகளில் கடகராசி அன்பர்களுக்கு வார்த்தைகளினால் சில பிரச்சனைகளும் அதனால் குடும்பத்தில் சில ச சஞ்சலங்கள், மன கிளேசங்கள், குழப்பங்கள் இது எல்லாம் இடம்பெறலாம். ஆகவே கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் மௌனம் சாதிப்பது நல்லது. விநாயகர் ஆலய வழிபாடை காலை நேரத்தில் செய்து கொண்டால் மன சஞ்சலங்கள் தீரும். சிம்மராசி நேயர்கள் சிம்மராசி நேயர்களுக்கு ராசிநாதன் சூரியன் கேதுவுடன் இருப்பதும் ஏழாம் இடத்தில் சந்திரன் ராகுடன் இருப்பதும் இன்று கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மன போராட்டங்கள் வந்து போகலாம். குடும்பஸ்தானத்தில் செவ்வாய் பகவானின் சஞ்சாரம் சில குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் வர காரணமாக இருக்கும். ஆகவே சிம்மராசி அன்பர்கள் இன்றைய நாளில் குலதெய்வ பிரார்த்தனை செய்து கொள்வது நல்லது. பௌர்ணமி திதியாக இருப்பதனால் இன்று காலை வேளையில் குலதெய்வ பிரார்த்தனையும் மற்றும் லலிதா சகஸ்ரநாம பாராயணமும் செய்யலாம். இதனால் குடும்ப ஒற்றுமை ஓங்கும். கன்னிராசிக்காரர்கள் ராசியில் செவ்வாய் பகவான், ஆறாம் இடத்தில் சந்திரன் ராகு, பனிரெண்டாம் இடத்தில் சூரியன் கேது. இந்த கிரக நிலைகளில் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு சிலருக்கு தூக்கமின்மை வரலாம். பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் அலுவலக சார்ந்த விஷயங்களில் குழப்பங்களை கொடுப்பார். ஆறாம் இடத்தில் சந்திரன் ராகுவுடன் இருப்பதனால் கடன்காரர்களின் பிரச்சனைகள் மற்றும் ஏழாம் இடத்தில் சனி பகவான் தனித்திருப்பது கணவன் மனைவியிடையே சில மன சஞ்சலங்களும் மனக்குழப்பங்களும் வந்து போகும். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மனநிலை வருவதற்கும் மற்றும் குடும்பத்தில் சந்தோஷங்கள் நிலவுவதற்கும் பசுமாடுகளுக்கு உணவளிப்பது நல்லது. துலாம் ராசி நேயர்கள் துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானின் சஞ்சாரம் வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு தன லாபத்தை கொடுப்பார். துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று மனதளவில் எந்த அளவு எந்த நிலையிலையும் நல்ல ஒரு உறுதியும் மனக்கட்டுப்பாடும் இருக்கும். துலாம் ராசி அன்பர்கள் சுவாதி நட்சத்திரக்காரர்கள் இன்றைய நாளில் கந்தசஷ்டி கவசம் படிக்கலாம். கர்ப்பிணி பெண்கள் கவனமாக இருந்து இந்த கிரகண காலத்தில் இறை வழிபாடுகளையும் மற்றும் ஆன்மீக சிந்தனைகளையும் வைப்பது நல்லது. விருச்சிக ராசி நேயர்கள் விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிம்மதி உண்டு. குடும்பத்தில் இதுவரையில் பேசாமல் இருந்த சகோதர சகோதரிகள் மற்றும் குடும்பத்தில் இருந்து வந்த சொத்து தகராறுகள் அனைத்தும் தீரும்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டாம் இடத்தில் மறைந்திருக்கிறார். ஆகவே இன்று குலதெய்வதாவின் அனுகிரகம் தேவை. குலதெய்வ வழிபாடை செய்ய மன நிம்மதி கிடைக்கும். தனுசு ராசி நேயர்கள் தனுசு ராசி நேயர்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் மூன்றாம் இடத்தில் சந்திரன் ராகுவுடன் இருப்பதனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. தனுசு ராசி அன்பர்கள் நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனைகளை உங்களுடைய குடும்பத்தில் கொடுத்து வருவார். பெரிதளவுக்கு எந்த விதமான பாதிப்புகளும் இல்லை. என்று இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவின் பார்வை மிகவும் இவர்களுக்கு குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையையும் மற்றும் கடன் பிரச்சனைகள் தீர வழி பிறக்கும். கணவன் மனைவி உறவு சிறப்பாக அமையும். மகர ராசி அன்பர்கள் இரண்டாம் இடத்தில் சந்திரன் ராகு, எட்டாம் இடத்தில் சூரியன் கேது, இப்படி ஒரு கிரக நிலைகளில் மகர ராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மகத்தான நாளாகவே அமைகிறது. ராசிநாதன் சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பது இவர்களுக்கு குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள் தீரும். முக்கிய முடிவுகளை எடுப்பதும் மற்றும் முக்கிய நபர்களை சந்திப்பதும் இன்று உங்களுக்கு வெற்றியை தரலாம். இந்த கிரகண காலத்தில் இன்றைய நாளில் இந்த க கிரகண நேரத்தில் நீங்கள் குலதெய்வ வழிபாடு செய்வதோ அல்லது மந்திர ஜபங்கள் எடுத்துக்கொள்வது மிகவும் சிறப்பு. கும்பராசி நேயர்கள் கும்பராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான நாளாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நீண்ட காலமாக கும்பராசி நேயர்களுக்கு மன நிம்மதி இல்லாமல் மற்றும் பிள்ளைகளால் மன சஞ்சலங்கள் இருந்திருக்கலாம். இந்த நிலைமை மாறி பிள்ளைகளுடன் இருந்த கருத்து வேறுபாடுகளும் மாறும். கணவன் மனைவி ஒற்றுமை சிறப்பாக இருக்கும். குடும்பத்தில் அமைதி உண்டு. மீன ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு சிறப்பான நாளாக இருக்கும். பூரட்டாதி மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் இன்று கிரகண புண்ணிய காலத்தில் இறை வழிபாடை மேற்கொள்ளலாம். இன்று பசுமாடுகளுக்கு உணவளித்தாலும் பித்ருக்களின் ஆசீர்வாதங்கள் பரிபூரணமாக கிடைக்கும். ராசியில் சனி பகவான் ஏழாம் இடத்தில் செவ்வாய் மற்றும் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் கேது அவ்வப்போது குழந்தைகள் விஷயத்தில் உங்களுக்கு மன சஞ்சலங்களை கொடுத்திருக்கலாம். கடன் பிரச்சனைகள் மற்றும் வீடு கட்டுவதில் இருக்கக்கூடிய குழப்பங்கள், வீடு வாங்குவது விற்பது இதில் சம்பந்தப்பட்டதிலையும் இன்றைய நாளில் உங்களுக்கு முக்கிய முடிவுகளை எடுத்து மனக்குழப்பங்கள் தீரும். பனிரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனும் ராகுவும் அவ்வப்போது உங்களுக்கு ஒரு சில பிரச்சனைகளை கொடுத்து வரலாம். இன்று குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய ஒத்துழைப்பு மற்றும் உறவினர்களினுடைய ஆலோசனைகளினால் குடும்ப பிரச்சனைகள் தீர்ந்து மனதில் நல்ல ஒரு உற்சாகமும் தைரியமும் பிறக்கும். பனிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
தொன்னூற்றோரு ஆண்டுகள் பாரம்பரியம், ஐந்து தலைமுறைகளாக மக்களின் நம்பிக்கையை பெற்ற எஸ்விஎஸ். ஆரோக்கியமான காலை உணவுக்கு எஸ்விஎஸ் வழங்கும் கேப்பை மாவு மற்றும் கம்பு மாவு இன்றே கேட்டு வாங்குங்கள்.